வழக்கமா பிரதமர் மோடி பேசும்போது தானே வந்து மோடி மோடின்னு கத்துவாங்க. இந்த தடவை என்ன, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது மோடி அவர்களுக்கு இவ்வளவு ஆதரவா கரகோஷங்களை வந்து எழுப்பியிருக்காங்க. ஒண்ணுமே புரியலையே. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு நடந்த விஷயங்கள் வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு தமிழகத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்து திருச்சியில உள்ள ஏர்போர்ட்டை வந்து ஓபன் பண்ணி வைக்கிறதுக்காண்டி வந்து வந்தாரு. இங்க வந்து அவர் பேசும்போது அவருக்கு வரவேற்பு வந்து பயங்கரமா வந்து இருந்துச்சுங்க. இதுல வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து பல விஷயங்கள் வந்து பேசினாரு. அப்ப அவரை பேச கூட விடாம எல்லாருமே மோடி மோடின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரதமர் மோடி வந்து பேசும்போது வந்து அவருக்கான கரகோஷங்கள் வந்து ரொம்ப எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, தமிழக முதல்வர் வந்து பேசும்போது அங்க உள்ள மக்கள் மோடி மோடின்னு சொல்லிட்டு கத்துனாங்க பாத்தீங்களா? அந்த சமயத்துல பிரதமர் மோடி அவர்கள் வந்து யாருமே எதிர்பாராத விதமா கையசைச்சு அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொன்னாருங்க. இதை வந்து பார்த்துதான் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படிப்பா இந்த மனுஷனால இப்படி வந்து இருக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணி எல்லாருமே பிரதமர் மோடியை வந்து பெருமையா வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இதை வச்சுதான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா தமிழகத்துல பிரதமர் மோடி அவர்களுக்கு வரவேற்பே இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா இந்த தடவை பாருங்க தமிழக முதல்வர் பேசும்போது கூட பிரதமர் மோடிக்கு ஆதரவா வந்து எல்லாருமே சத்தம் போடுறாங்க. பிரதமர் மோடியை வந்து கொஞ்சம் கொஞ்சமா தமிழக மக்கள் ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா போன தடவை செஸ் ஒலிம்பியாட் அப்ப வந்து என்ன ஆச்சுன்னா, அப்ப என்ன மாதிரி விமர்சனங்கள் வந்து வந்துச்சுன்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது வந்து எந்த அளவுக்கு கரகோஷங்கள் மக்கள் எழுப்புறாங்கன்னு பாருங்க. இதே வந்து பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது எந்த ரெஸ்பான்ஸுமே இல்ல. இதுல இருந்தே தெரியலையா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழக முதல்வரை தான் பெரிய தலைவரா வந்து பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த விதமான விமர்சனங்களுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரிதான் இந்த தடவை பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வந்து மக்கள் வந்து கொடுத்திருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களோட பயணத்துக்கான வரவேற்பை நேத்து இருந்தே மக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எப்பயுமே தமிழகத்துக்கு பிரதமர் மோடி வராரு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே கோ பேக் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வச்சு பாஜகவுக்கு எதிராக நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. பாத்தீங்களா ஒரு பிரதமர் வந்து வராரு, அவருக்கு எதிராக இந்த மாதிரி வந்து ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதை வச்சே பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து உருட்டுவாங்க. ஆனா அவங்க மூஞ்சிலாம் வந்து கரிய பூசுற மாதிரிதான் இந்த தடவை பிரதமர் மோடி வர்றதுக்கு முன்னாடி வணக்கம் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கர ட்ரெண்டாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இந்தியாவிலே பெரிய ரெண்டாவது ஹேஷ்டேக்கா வந்து பயங்கர ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால வந்து பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஐயோ பாவம் எப்பயுமே go back Modi go back Modi அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுவீங்க, இதை வச்சு நீங்களும் வந்து உருட்டுவீங்க, இந்த தடவை உங்களை உருட்டவே விடாத மாதிரி இந்த மாதிரி வணக்கம் மோடி அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனாலதான் உங்களால கோ பேக் மோடி ஹேஷ்டேக கூட வந்து ட்ரெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தத்துல வந்து இந்த தடவை பிரதமர் மோடி அவர்களோட தமிழக பயணத்துல வந்து மக்கள் வந்து அதிகமான வரவேற்பை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இன்னைக்கு வந்தோடனே வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில போய் பட்டமளிப்பு விழால வந்து கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்தாரு. அவர் வரும்போதே நிறைய கரகோஷத்தை வந்து மக்கள் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப வந்த மனுஷன் அப்படியே வந்து கார்ல இருந்தே டாடா காமிச்சிட்டு வந்து வந்தாரு. சோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு பெரிதளவு வந்து ஆதரவு வந்து கொடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரதமர் மோடி அவர்களோட தமிழக பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.